ஆனா எல்லா வண்ணங்களும் ஒரு சேர இருக்கும் கலைஞரிடத்தில் எது சேராதென்றால் காவி மட்டும் கலைஞரோடு. அந்த காவி கலைஞரோடு சேர்ந்து விட வேண்டும் என்று துடிக்கின்ற ஒரு எண்ணம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் கால் ஊன்ற நினைக்கிறது. அதை தடுக்கின்ற ஒரு நல்ல ஆயுதமாக இந்த புத்தகத்தை நம்முடைய பேராசிரியர் நமக்கு வழங்கியிருக்கிறார். புல்லட் டிவி எதுக்கு வந்திருக்கு? அம்பேத்கர் தெரிஞ்சுக்கிறதுக்கா? ராஜா எதுல சிக்குவாங்க பாக்குறீங்க? நான் சொல்றது ஆதாரத்தை தான் சொல்றேன், வேற ஒன்றும் சொல்லியே. ஆனால் ஒட்டுமொத்தமாக கலவையாக இருந்து எதை இந்த மண்ணுக்கு தர வேண்டுமோ அதை தந்த ஒரு தலைவன், தத்துவ தலைவன் Kalaignar என்று சொன்னால் அரசியலில் இன்னொரு இருக்க முடியாது, அரசியலில் இன்னொரு இருக்க முடியாது. திராவிடர்கள் ஆதி திராவிடர்கள் என்கின்ற சொல்லாடலை Kalaignar வலுவாக பற்றி நின்றார். அயோத்திதாசர் தான் இந்த மண்ணில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலே பிறந்த அயோத்திதாசர் தான் நாங்கள் சாதி சமயமற்ற திராவிடர்கள் என்று எழுதிய முதல் மனிதன். மத உரிமை எதெல்லாம் எங்களுக்கு மத உரிமை என்று நம்புகிறோமோ அதுல வந்து அரசாங்கம் தலையிடக்கூடாது என்கின்ற ஒரு பிரிவை ஏற்படுத்தி சாதியை பாதுகாத்துக் கொண்டார்கள். ஒரு நீதியரசர் இன்றைக்கு தொடுக்கப்பட்ட குற்றவியல் வழக்கையே ரத்து செய்திருக்கிறார் என்றால் இது எங்க போய் நிற்கும் தெரியல, எங்க போய் நிற்கும் தெரியல. ஒருவேளை பெரியார் சிலையே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது என்று யாராவது வழக்கு போட்டாலும் அதற்கு பிறகும் தமிழ் சமுதாயம் தூங்கி கொண்டிருக்க போகிறதா என்கின்ற கேள்வியை இந்த அரங்கத்திலே நான் வைக்க விரும்புகிறேன். சக மனிதர்களை பிரித்து தரித்திரர்களாகவும் கல்வி அறிவற்றவர்களாகவும் வைத்திருப்பதற்கு ஒரு தத்துவத்தை கண்டுபிடித்த வரலாறு உலகத்தில் இவர்களை தவிர இந்த மதத்தை தவிர வேறு எங்கும் இல்லை. ஒரு ஆதிதிராவிட சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞன் படிக்க வேண்டும், அவனுக்கு ஐந்து ரூபாய் வசூல் பண்ணக்கூடாதுங்கிறது அவரிடம் இருந்த ஒரு சமூக நீதி பண்பு. ஆனால் சாதி ஒழிப்பிற்கு அவர் வருவானா? வரமாட்டார். கலைஞருடைய எல்லா பெரிய சாதனைகளும் தேர்தல் வாக்குறுதியில் வராதவை. அந்த தத்துவத்தை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களையெல்லாம் ஊருக்கு வெளியே இடதுபுறத்திலே சேரியாக ஆக்கப்பட்டு அவர்களை கொண்டு போய் வைத்தார்கள் அப்படிங்கிற வரலாறு. நேராவே அரசியலுக்கு வர்றேன். நேர்காணெல்லாம் பாருங்க, எல்லாரும் சமங்கிறீங்களே, எல்லாரும் சமம்னா எப்படிங்க தலைவராக வருது? அதுக்கு உதயநிதி பதில் சொல்லுவார், எவன் எல்லாரும் சமம் நினைக்கிறானோ அவன் தான் தலைவர். ஆனால் இந்த சமுதாயத்தில் ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக நிறுவப்பட்டிருக்கிற சாதியை நேரடியாக ஒழிக்க வேண்டும், அதை உடைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் தான் இந்த இயக்கத்துக்கு தலைவராக வர வேண்டும் என்கின்ற உணர்வை நாங்கள் பெற்றிருக்கிறோம். அவருக்கு தெரியாதுல்ல, கோகே மாறாலாம் வருவாங்க, ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துட்டு ராஜ்யசபாவுக்கு வந்துருவாங்கன்னு பல விஷயங்கள் தெரியாதுல்ல. ரெண்டு பண்பாடு, திராவிட பண்பாடு, ஆரிய பண்பாடு. ஒன்று சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்டது, இன்னொன்று தமிழை அடிப்படையாக கொண்டு. தமிழ்னா கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் தாயே தமிழே உன் உதிரத்தே உதித்தெழுந்தே ஒன்று பல ஆயிடினும்.
தலைமுறைகளை தாண்டி தரத்துடன் மின்னும் தனித்துவம் நிறைந்த கடை ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தலைவர் Kalaignar என்கின்ற அந்த மாமனிதர் அறிவியல் படி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு முப்பட்டக பிரிசம், அறிவியல் தெரிந்தவர்களுக்கு தெரியும். ஒரு முப்பட்டக பிரிசகத்தில் ஒளிக்கீற்றை உள்ளே செலுத்தினால் போகிற போது அது வெள்ளை நிறமாக இருக்கும் அல்லது மஞ்சள் நிறமாக இருக்கும். முப்பரிசத்திலிருந்து வெளியே வருகின்ற கதிர்கள் விப்ஜியார் என்று சொல்லக்கூடிய ஏழு வண்ணமாக இருக்கும். Kalaignar என்கின்ற அந்த முப்பரிமாண பட்டகத்தில் எந்த ஒளிக்கற்றை செலுத்தினாலும் வெளியே வருகின்ற ஒளிக்கற்றை கருப்பாக, சிவப்பாக, நீலமாக, எல்லா வண்ணமும் கொண்டதாக, ஆனால் காவி நீங்களாக இருக்கக்கூடிய ஒரு மகத்தான சக்தியை அவர் பெற்றிருக்கிறார். அதனால்தான் இன்றைக்கும் அவர் தேவைப்படுகிறார். அவருக்குள் இருந்த நிறம் என்ன என்பதை தேடி தேடி ஆராயலாம். ஏன் மஞ்சள் கூட இருக்கும், பச்சை இருக்கிறது, எல்லாம் இருக்கும். ஆனால் எல்லா வண்ணங்களும் ஒரு சேர இருக்கும் கலைஞரிடத்தில் எது சேராதென்றால் காவி மட்டும் கலைஞரோடு சேராது. அந்த காவி கலைஞரோடு சேர்ந்து விட வேண்டும் என்று துடிக்கின்ற ஒரு எண்ணம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் கால் ஊன்ற நினைக்கிறது. அதை தடுக்கின்ற ஒரு நல்ல ஆயுதமாக இந்த புத்தகத்தை என்னுடைய பேராசிரியர் நமக்கு வழங்கியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து முப்பது வரை இந்திய நிலப்பரப்பில் சிந்தனை மரபு என்று வருகிற போது அந்த சிந்தனை மரபில் ஆர் எஸ் எஸ் அப்போதுதான் தோன்றியது. இந்தியாவில் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், மார்க்சிய சித்தாந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான். அதே காலகட்டத்தில் தான் தந்தை பெரியாருடைய சுயமரியாதை இயக்கம், அதே காலகட்டத்தில் தான் அம்பேத்கருடைய அறிவார்ந்த செறிவார்ந்த ஒரு தனி மனிதனுடைய குரல் தத்துவமாக வந்த காலமும் கிட்டத்தட்ட அந்த காலம்தான். ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து முப்பது இந்த ஐந்து ஆண்டுகள் இருக்கிறதே, இந்த மண்ணிற்கு வழங்கப்பட்ட வேறுபட்ட மாறுபட்ட தத்துவ பாய்ச்சல்கள் அந்த ஐந்து ஆண்டுகளில் தொடங்குகிறது. அப்படி தொடங்கிய இயக்கங்களில் சுயமரியாதை இயக்கம் தந்தை பெரியாரால் துவக்கி வைக்கப்பட்டது. அதற்கு முன்னரே அதற்கு பார்ப்பனர் அல்லாதோர் இயக்கம் என்ற ஒரு இயக்கம் இருந்தாலும் கூட, அதற்கு முன்னரே பார்ப்பனர் அல்லாதோர் அறிக்கை நான் பிராமின் மேனிஃபெஸ்டோ என்று ஒன்று வந்துவிட்டாலும் கூட, இயக்கமாக பெரியார் கட்டியமைக்கப்பட்ட போது ஒரு சித்தாந்த ரீதியாக ஒரு தத்துவ ரீதியாக வலுப்பெற்ற காலத்தில் தான் ஆர் எஸ் எஸும் வந்தது, கம்யூனிசமும் வந்தது, சுயமரியாதைக்கும் வந்தது. அம்பேத்கர் அவர்கள் சைமன் கமிஷனுக்கு முன்னால் போய் அவருக்குரிய அந்த வாக்குமூலத்தை எல்லாம் அளித்ததற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய வெளிச்சம் தாழ்த்தப்பட்டோருக்கு கிடைத்தது அப்போதுதான். இன்னும் சொல்ல போனால் சைமன் கமிஷன் வரக்கூடாது என்று இந்தியாவிலே எல்லா கட்சிக்காரர்களும் ஒரே குரலில் நின்ற நேரத்தில் சைமன் கமிஷனே வா, இந்தியாவை பற்றி தெரிந்து கொள், நீ தெரிந்து கொண்டாலாவது உங்களுக்கு நீதி கிடைக்கும் என்று எழுப்பிய இரண்டே இரண்டு குரல், ஒரு குரல் அம்பேத்கருடைய குரல், இன்னொரு குரல் பெரியாருடைய குரல். அந்த சைமன் கமிஷனுடைய அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து இருபத்தி ஒன்பதுல தொகுக்கப்பட்டதற்கு பிறகுதான் அந்த அறிக்கையின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டிலே ஒரு வெள்ளை அறிக்கையை பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்திலே இந்தியா குறித்து வைத்தார்கள். அந்த சைமன் கமிஷன் அறிக்கையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் வைக்கப்பட்ட பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் வைக்கப்பட்ட வெள்ளை அறிக்கையும் அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவினுடைய அரசியல் சட்டம். அந்த அரசியல் சட்டத்திலேயே அம்பேத்கருக்கு பங்கு இருந்திருக்கிறது. ஆக இதையெல்லாம் நான் சொல்லுவதற்கு காரணம், இந்த தத்துவங்கள் தோன்றி ஏறத்தாழ இன்றைக்கு நூறு ஆண்டுகள் நிலை பெற்று போகிறது. இந்த நூறு ஆண்டுகளில் இந்த தத்துவங்களையெல்லாம் அறிந்தவ ஒரே ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் இருக்கிறார் என்றால் அவர் Kalaignar மட்டும்தான்.
ஆர் எஸ் எஸ் மட்டுமே, இந்துத்துவா மட்டுமே படித்தவர்கள் இருக்கிறார்கள், கம்யூனிசத்தோடு நிறுத்தி கொண்டவர்கள் இருக்கிறார்கள், அம்பேத்கரை மட்டுமே வாசித்தவர்கள் இருக்கிறார்கள், திராவிடத்தை மட்டுமே பயின்றவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக கலவையாக இருந்து எதை இந்த மண்ணுக்கு தர வேண்டுமோ அதை தந்த ஒரு தலைவன், தத்துவ தலைவன் Kalaignar என்று சொன்னால் அரசியலில் இன்னொரு இருக்க முடியாது, அரசியலில் இன்னொரு இருக்க முடியாது. அதுதான் கலைஞருக்கு இருக்கிற பெருமை. இங்க எல்லோரும் சொன்னார்கள் நீலச்சட்டை Kalaignar என்று, சிவப்பு சட்டை Kalaignar என்று எழுதலாம். ஏற்கனவே கருப்பு சட்டை Kalaignar என்று குளத்தூர் மணி எழுதிவிட்டார். எல்லாரையும் சுத்தி சுத்தி வரலாம். இப்ப நீங்க பேசுனவங்க எல்லாம் சொன்னீங்க, சமத்துவபுரம் எல்லாம் சொல்லிட்டே வந்தீங்க. ரொம்ப அருமையா அந்த பேராசிரியர் பன்னீர்செல்வம் இங்கே ஒரு நுட்பமான உத்தியை கையாண்டு இருக்கிறார். படிக்கணும். என்ன படிக்கணும்னா, ஏன் திராவிடம், திராவிடர்கள், ஆதி திராவிடர்கள் என்கின்ற சொல்லாடலை Kalaignar வலுவாக பற்றி நின்றார். திராவிடம் என்ற சொல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்திலேயே சொல்லாடலுக்கு வந்து விட்டது. அயோத்திதாசர் தான் இந்த மண்ணில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலே பிறந்த அயோத்திதாசர் தான் நாங்கள் சாதி சமயமற்ற திராவிடர்கள் என்று எழுதிய முதல் மனிதன். அது பெரியாருக்கும் தெரியும். ஆக திராவிடர்கள், பார்ப்பனர் அல்லாதவர்களும் திராவிடர்கள், அதிலே ஆதி திராவிடர்கள். காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் பேர் அதுக்கு அரிசன நலத்துறை, அர்ஜுன் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட். ஆனால் அவர்களுக்கு ஆதி திராவிடர் என்று சொல்ல வேண்டிய அவசியம் கலைஞருக்கு, திராவிட இயக்கத்திற்கு ஏன் ஏற்பட்டது என்பதை ரொம்ப நுட்பமாக சொல்கிறார். அதில் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் பொருத்தப்பாடுங்கிற புத்தகத்துல அந்த வேறுபாட்டை சொல்லியிருப்பேன். Ambedkar I need a strong centre என்று சொன்னார். ஒரே இந்தியாவை, ஒருமையான இந்தியாவை நான் விரும்புகிறேன். ஏனென்றால் ஒன்றுபட்ட இந்தியாவில் அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டு தீண்டாமையை, சாதியை ஒழிக்க முடியுமா? அது அம்பேத்கருடைய பார்வை. அதனால இந்தியா இருக்கணும்னார். பெரியார் சொன்னார், இந்தியா எனக்கு வேணான்னார், உங்க அரசியல் சட்டம் வேணான்னார். ஏன்னு கேளுங்க. பெரியார் சொன்னால் இந்த அரசியல் சட்டம் இருக்கிற வரை, சாதியை பாதுகாக்கிற அரசியல் சட்டம் இருக்கிற வரை, அரசியல் சட்டத்தினுடைய பிரிவு இருபத்தி ஒன்பது இருபத்தி ஆறுலாம் இருக்கிற வரை, பதினாலுல சொல்லிட்டோம், பதினஞ்சுல சொல்லிட்டோம், எல்லாரும் சமன். Equality before law, equal protection before law, எல்லாரும் சமம்னு சொல்லிட்டோம். ஆனா நீங்க வேறு ஒரு இடத்துல சொல்றீங்க இருபத்தி ஒன்பதுல மத உரிமை, எதெல்லாம் எங்களுக்கு மத உரிமை என்று நம்புகிறோமோ அதுல வந்து அரசாங்கம் தலையிடக்கூடாது என்கின்ற ஒரு பிரிவை ஏற்படுத்தி சாதியை பாதுகாத்துக் கொண்டார்கள், மதத்தை பாதுகாத்துக் கொண்டார்கள். எங்களுடைய மத விவகாரங்களில் நீங்கள் தலையிடக்கூடாது என்கின்ற ஒரு காப்புரிமையை அவர்கள் பெற்று விட்டார்கள். நேரடியாக பண்ணி பார்த்தார் சங்கராச்சாரியார், முடியல. சங்கராச்சாரியார் இங்கிருந்து பத்தாயிரம் பேர்த்த அனுப்புனார், பெண்களையும் அனுப்புனார். பெண்களுக்கு சுத்த சமம் கூடாதுன்னார். இந்த அரசியல் சட்டத்தில் இந்துக்கள் பாதுகாப்பு வேணும்னு சொன்னார். அம்பேத்கர் மறுத்துட்டார், நேரு மறுத்து விட்டார். அதற்கு பிறகு ராஜேந்திர பிரசாத் கிட்ட போய் அந்த அரசியல் சட்டத்தில் ரிலீஜியஸ் ரைட்ஸ் என்று சொல்லுகின்ற அந்த பாதுகாப்பை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டார்கள். அதை வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு எல்லா நாளும் சொல்லி இதெல்லாம் மத உண்பு உணர்வை புண்படுத்துகிறது, மத உணர்வை புண்படுத்துகிறது. இன்னைக்கு வேற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு, புகழ் காந்திலாம் வந்திருக்காரு, வக்கீலுங்கெல்லாம், சரவணன் வந்திருக்காரு, எல்லாம் வந்திருக்கீங்க. இன்னைக்கு எப்போவோ சொல்லிட்டார் இஸ்மாயில், பெரியார் சொன்னாராம், கடவுள் இல்லை, இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், பரப்புகிறவன் அயோக்கியவன், வணங்குகிறவன் காட்டு மிராண்டி. அவர் சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு. அதை அறுபத்தி ஒம்போதுலேயே கேஸு கொண்டு போய் இஸ்மாயில், எந்த இஸ்மாயில் அல்லாம மட்டும் இல்லை, கம்பராமாயணத்தை கரைச்சி குடிச்சு ராமனுடைய பெருமையை ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசக்கூடிய இஸ்மாயில், இது அவர் கருத்து, இந்த கருத்து யாரையும் புண்படுத்தவில்லை அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டே கொடுத்துட்டாரு. அதற்கு பிறகு ஒரு ஜட்ஜ்மெண்ட் இப்ப போட்டாங்க, அதனையும் இது எவ்விதத்திலையும் பொருட்படுத்தான்னு புண்படுத்தான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இன்றைக்கு ஸ்ரீரங்கத்துக்கு எதிரே இருக்கிற பெரியார் மத உணர்வுகளை புண்படுத்துகிறார் என்று சொல்லி ஒரு நீதியரசர் இன்றைக்கு தொடுக்கப்பட்ட குற்றவியல் வழக்கையே ரத்து செய்திருக்கிறார் என்றால் இது எங்க போய் நிற்கும் தெரியல, எங்க போய் நிற்கும் தெரியல. ஒருவேளை பெரியார் சிலையே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது என்று யாராவது வழக்கு போட்டாலும் அதற்கு பிறகும் தமிழ் சமுதாயம் தூங்கி கொண்டிருக்க போகிறதா என்கின்ற கேள்வியை இந்த அரங்கத்திலே நான் வைக்க விரும்புகிறேன். எங்க வருகிறார் என்றால், கலைஞரை நம்ம எங்க பாராட்டணும்னு சொன்னா, எல்லாரும் சொன்னீங்க சமத்துவபுரம் கொண்டு வந்தாரு, பதினாறு பதினெட்டாக்குனாரு, ஒன்னாக்குனாரு, எல்லாம் கொண்டு வந்தாரு, என்னென்னமோ பண்ணாரு. நான் நலத்திட்டங்களுக்குள்ளே போகவில்லை, நலத்திட்டங்களுக்குள்ளே நான் போகவில்லை. நீலச்சட்டை கலைஞர் யார் என்றால், அம்பேத்கர் என்ன விரும்பினார்? அனிகிலேஷன் ஆஃப் காஸ்ட், ஜாதியை ஒழிக்க வேண்டும். ஜாதியை ஒழிக்கிறதுக்கு அவர் என்ன சொன்னார்? இங்க என்ன கட்டமைக்கப்பட்டிருக்கிறது? No intellectual class in the world has prostituted its intelligence to invent a philosophy to keep its a fellow man in a perpetual state of ignorance and poverty as the Brahmins Brahmins have done to India in the name of Hinduism. Hindu மதத்தின் பெயரால் இங்கே ஒரு அறிவாளி கூட்டம், சிந்தனையாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டம், பிராமணர்கள் சக மனிதர்களை பிரித்து தரித்திரர்களாகவும் கல்வி அறிவற்றவர்களாகவும் வைத்திருப்பதற்கு ஒரு தத்துவத்தை கண்டுபிடித்த வரலாறு உலகத்தில் இவர்களை தவிர, இந்த மதத்தை தவிர வேறு எங்கும் இல்லை. அதுல தொடங்குறார் அவர். பெரியார் அதை சொன்னார். என்ன சொன்னார்? நான் சாதியை ஒழிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன், அதுல உன் மதம் குறுக்கே வந்தால் அதையும் ஒழிப்பேன், அதை ஒழிக்கிற போது கடவுள் வந்தால் கடவுளையும் ஒழிப்பேன், அவ்வளவுதானே. சாதி ஒழிப்பிற்கு போகிற போது கடவுள் ஒழிப்பு வருகிறது. சாதியை காப்பாற்றுகின்ற கடவுள், மதத்தை காப்பாற்றுகின்ற கடவுள் எனக்கு வேண்டாம் என்று சொல்லுவதுதான் தந்தை பெரியாரே தவிர பெரியாருக்கும் கடவுளுக்கும் கோபம் இல்லை. அப்போ நீலச்சட்டை கலைஞர் யார் என்று சொன்னால், ஒரு சமூக நீதி பார்வையோடு இருப்பது மட்டுமல்ல, ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் புத்தகத்துக்குள்ள அதிக போல சாரத்தை மட்டும் சொல்றேன். சமூக நீதி என்பது வேறு, சமத்துவம் சாதி ஒழிப்பு என்பது வேறு. எல்லாரும் ரிசர்வேஷன் முத்தையா முதலியார் கொடுத்தார். தாழ்த்தப்பட்டவர்களுக்கு ரிசர்வேஷன் முத்தையா முதலியார் கொடுத்தார். ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியார் கொடுத்தார். பரிவோடு பார்ப்பது என்பது வேறு, அவர்களும் மேலே வர வேண்டும் என்பதை ஏற்றுக்கொள்வது வேறு. ஆனால் சாதியை ஒழிக்க வேண்டும் என்று யார் எண்ணுகிறார்களோ அவர்கள்தான் உண்மையான பெரியாரிஸ்ட், அவர்கள்தான் உண்மையான அம்பேத்கரிஸ்ட். அந்த அம்பேத்கரிஸ்டாம் பெரியாரிஸ்டாம் இருந்த ஒரே அரசியல் தலைவர் தமிழகத்திலே தலைவர் கலைஞரை தவிர வேறு யாரும் கிடையாது. நான் படிக்கிற போது பாடாலூர்னு ஒரு போய் படித்தேன்.
அப்ப கட்டட ஃபீஸ்னு ஒன்று உண்டு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? புதுசா கட்டடம் கட்டுறதுக்கு கட்டட ஃபீஸ்னு வசூல் பண்ணுவாங்க. ஏன்னா அரசாங்கம் கட்ட முடியாது, பெற்றோர் ஆசிரியர் சங்கம். அந்த கட்டட ஃபீஸினுடைய ஆசிரியர் சங்கத்தினுடைய தலைவர் ஒரு ஊராளி கவுண்டர், அவரும் ஒரு காங்கிரஸ்காரர். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல நான் ஆறாவது சேரும்போது அப்ப வந்து பத்து ரூபாய் அஞ்சு ரூபாய் கட்டணும் பள்ளிக்கூடத்துக்கு கட்டட ஃபீஸ். எல்லாரும் கட்டினாங்க, நானும் கட்டிட்டேன். கட்ட முடிஞ்சது கட்டிட்டேன். திடீர்னு அவருடைய சர்டிஃபிகேட்டை பார்த்துட்டு அப்ப இருந்த வாசகம், தம்பி நீ அரிஜன பையனா? ஆமாங்க. அடாடா தப்பா வசூல் பண்ணிட்டேனே, ரசீதை கிழிச்சிட்டு நீ நல்லா படிச்சு வரணும்பா அப்படின்னு அஞ்சு ரூபாய் திருப்பி கொடுத்துட்டார். அப்போ ஒரு ஆதி திராவிட சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞன் படிக்க வேண்டும், அவனுக்கு ஐந்து ரூபாய் வசூல் பண்ணக்கூடாதுங்கிறது அவரிடம் இருந்த ஒரு சமூக நீதி பண்பு. ஆனால் சாதி ஒழிப்பிற்கு அவர் வருவானா? வரமாட்டார். அப்ப எல்லாத்துக்கும் எல்லாம் செய்யலாம், வீடு கட்டி கொடுக்கலாம், ரிசர்வேஷன் கொடுக்கலாம், அதெல்லாம் சமூக நீதி. ஆனால் சாதி ஒழிய வேண்டும் என்று விரும்பிய ஒரு முதலமைச்சர், சாதி ஒழிய வேண்டும் என்று விரும்பிய எதிர்க்கட்சி தலைவர், சாதி ஒழிய வேண்டும் என்று ஐம்பது ஆண்டு காலம் சட்டமன்றத்திலேயும் வெளியேயும் குரல் கொடுத்த ஒரு அரசியல் தலைவர் இந்தியாவில் உண்டென்றால் அது கலைஞரை தவிர வேற யாரும் கிடையாது. வெகுஜன அரசியல்னு ஒன்று இருக்கு, வாக்கு வங்கி அரசியல்னு ஒன்று இருக்கு. வெகுஜன அரசியலில் வாக்கு வங்கி அரசியலில் லிமிடேஷன்ஸ் ஆர் தேர், எல்லாம் இருக்கு. இதுக்கு மேல பேசினா நமக்கு ஓட்டு விழுவாது. அதனால தான் சொல்லுவேன் அடிக்கடி, பெண்களுக்கு சொத்துல சமபங்குன்னு சொன்னா யாராவது ஓட்டு போட்டிருப்பாங்களா? கலைஞருடைய எல்லா பெரிய சாதனைகளும் தேர்தல் வாக்குறுதியில் வராதவை. சமத்துவபுரம் தேர்தல் அறிக்கையில இல்ல. ஏன்னா எல்லா ஜாதியும் நான் ஒரு இடத்துல வைக்கிறேன்னு சொன்னா சாதி உணர்வு இருக்கிற யாரும் இருக்க மாட்டாங்க. எனக்கு பக்கத்துல பறையனா, எனக்கு பக்கத்துல சக்கிலியா, எனக்கு பக்கத்துல அவனா, எனக்கு பக்கத்துல இவனா, ஒத்துக்க மாட்டாங்க. தேர்தல் வாக்குறுதியாக சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அதை நிறைவேற்றி காட்டியவர். அது சாதாரண விஷயம் இல்லை. கிபி ஆயிரத்தி கிபி நாலாம் நூற்றாண்டுல இருந்து எட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் ஒரு பட்டியலை போடுறார். Who were the untouchables? Why they have been untouchables? Why they have been called made as untouchables? தீண்டத்தகாதவர்கள் யார்? அவர்கள் தீண்டத்தகாதவர்களாக ஏன் ஆக்கப்பட்டார்கள்? ஒரு புத்தகம் ஆய்வு. Who are the Sudras? Why they have been tabled as fourth varna in Indo Aryan society? யார் சூத்திரர்கள்? அவர்கள் ஏன் நான்காவது வர்ணமாக ஆக்கப்பட்டார்கள்? ஒரு பெரிய ஆய்வு. அந்த ஆய்வு வந்து அப்போதெல்லாம் ஒரு பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தியது. பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அந்த காலத்துல அம்பேத்கர் புத்தகத்தை கே கே பிள்ளை படிச்சாரான்னு தெரியல. கே கே பிள்ளை தமிழக வரலாறும் பண்பாடும், தமிழக வரலாறு பண்பாடு வரலாறு வரலாறு ஒரு புத்தகம் இருக்கார், ஒரு பெரிய புத்தகம். அந்த புத்தகத்திலேயே அது உறுதிப்படுத்தப்படுகிறது. கிபி நான்காம் நூற்றாண்டில் சீன யாத்ரிகன் பாகியான் இங்கே வருகிறார். இந்தியாவுக்கு வருகிற போது, தமிழ்நாட்டுக்கு வருகிற போது, இந்த காஞ்சிபுரத்துல பத்தாயிரம் ஜைனர்கள், பத்தாயிரம் பௌத்தர்கள், நூறு அடி சிலை, பௌத்த சிலை இங்க ஓங்கி இருந்தது. நான் சொல்லல, அம்பேத்கர் புத்தகம் எழுதுகிறார், கே கே பிள்ளை உறுதிப்படுத்துகிறார்.
திரும்ப எட்டாவது நூற்றாண்டில் யுவாங் சுவாங் வருகிறார். யுவாங் சுவாங் இங்கே வருகிற போது ஒரு பௌத்த சிலை கூட இல்லை. அந்த பத்தாயிரம் ஜெயினர் எங்கே போனார்கள், அந்த பத்தாயிரம் பௌத்தர்கள் எங்கே போனார்கள் தெரியவில்லை. எல்லாம் மாறி போச்சு. அதற்கு பிறகு நீ கே கே நீலகண்ட சாஸ்திரி எழுதுகிறார் தென்னிந்திய வரலாற்றில், காஞ்சியிலே இருக்கின்ற அந்த காமாட்சி அம்மன் கோயிலுடைய கிணற்றிலே இருந்து ஒரு பெரிய புத்தர் சிலையை எடுத்திருக்கிறார். இதெல்லாம் வரலாறு. தமிழ்நாட்டு வா பாடநூல் நிறுவனம் போட்டிருக்க புத்தகத்தை நான் சொல்றேன். தமிழ்நாட்டு பாடநூல் போட்ட புத்தகத்துல எல்லாம் பதிவாயிருக்கு. இதை அம்பேத்கர் எப்படி எடுத்துக்கிறார், ஆய்வு செய்கிறார் என்றால், எப்படி தீண்டாமை வந்ததுன்னா, இந்த மண்ணில் வைதீக மதத்திற்கும், இன்றைக்கு சொல்லுகிற சனாதன மதமா இந்து மதமா எது வேணாலும் வச்சுங்க, வைதீக மதத்தை ஏற்றுக்கொள்ளாமல் புத்தருடைய கருத்து மேலே வந்து அந்த பௌத்த மதத்தை எல்லோரும் தழுவிய நேரத்தில் ஏற்கனவே இங்கே பௌத்தர்களாக இருந்தவர்களை எதிர்த்து போரிட, கருத்து போரிடுவதற்கு பிராமண மதம் அல்லது வைதீக மதம் அல்லது இந்து மதம் அல்லது சனாதன மதம் ஏதோ ஒரு பெயரிலே இங்கே வந்து மோதல் ஏற்பட்ட போது, நாங்கள் உங்களுடைய மதத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நாங்கள் பௌத்த நெறியிலே இருக்கின்ற சமத்து சமத்துவத்தை விரும்புகிறவர்கள் என்று சொன்னார்கள் அல்லவா, போராடினார்கள் அல்லவா. அந்த தத்துவத்தை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களையெல்லாம் ஊருக்கு வெளியே இடதுபுறத்திலே சேரியாக ஆக்கப்பட்டு அவர்களை கொண்டு போய் வைத்தார்கள் அப்படிங்கிற வரலாறு. அம்பேத்கர் என்ன மனநிலைக்கு வந்து விட்டார்? இந்த சாதி இருக்கிற வரை, இது இந்து மதம் இருக்கிற வரை எங்களுக்கு விடிவு காலம் இல்லை, எல்லா ஆதி திராவிடர்களுக்கும் அங்கங்க போய் ஒரு பெரிய நகரத்தை உருவாக்கு, செப்பரேட் செட்டில்மெண்ட் கொடுன்னு கேட்டார். அதுவும் நடக்கல, சேரியும் ஒளியில. ஆக கிபி நான்காம் நூற்றாண்டில் எட்டாம் நூற்றாண்டில் தோன்றிய சேரியை ஊரையும் சேரியையும் இணைத்து சமத்துவபுரத்தை பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு கொண்டு வந்து சேர்த்த பெருமை Kalaignar. அது வெறும் திட்டம் அல்ல, அது சாதி ஒழிப்பிற்கான அடிப்படை கோட்பாடு. அந்த சாதி ஒழிப்பில் நம்பிக்கை இருக்கிற ஒரு அரசியல் இன்னும் இன்னும் நான் நேராகவே அரசியலுக்கு வர்றேன். நேர்காணல்லாம் பாருங்க, திமுக தலைவராகிறதுக்கு ராஜாவுக்கு தகுதி இல்லையா, ஏன் உதயநிதி ஸ்டாலின்? அப்புறம் Kalaignar இருக்கும்போது, ஆ Kalaignar இருக்கும்போது எவ்வளோ பேர் இருக்காங்களே, இவர் ஏன் ஸ்டாலின் வருகிறார்? நெஞ்சுக்கு நீ படத்தில் தான் நல்லா நடிச்சிருப்பார் உதயநிதி. டிரைவர் கேட்பான், இவர் இன்ஸ்பெக்டர் இல்லைங்க, எல்லாரும் சமன்ட்டு அப்புறம் யாரு தான் தலைவராக இருக்கிறது? கேள்வி, டிரைவரோட கேள்வி யார்கிட்ட? உதயநிதி கிட்ட, கதாநாயகன்ட்ட. எல்லாரும் சமங்கிறீங்களே, எல்லாரும் சமம்னா எப்படிங்க தலைவராக வருது? அதுக்கு உதயநிதி பதில் சொல்லுவார், எவன் எல்லாரும் சமம்னு நினைக்கிறானோ அவன் தான் தலைவர். திமுகவுக்கு யார் தலைவருங்கிறதுக்கு சமூக நீதியை வழங்குவதற்கு பல பேர் இருப்பாங்க. நான் திறந்தே சொல்றேன், எல்லாரும் ஜாதியை விட்டு வெளியே வந்துட்டோமா? திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற எல்லோருக்கும் நேரடியாக பெரியார் அம்பேத்கர் சொன்ன மாதிரி கலப்பு திருமணத்துக்கு போயிட்டோமா? நான் சொன்ன பாருங்க, பாடல்களை படிக்கும்போது, தம்பி நீ தாழ்த்தப்பட்டவன் நல்லா படிக்கணும், அது ஒரு கரிசனம். அவர்களும் வளர வேண்டும் என்கிற உணர்வு, அதை நம்ம குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் இந்த சமுதாயத்தில் ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக நிறுவப்பட்டிருக்கிற சாதியை நேரடியாக ஒழிக்க வேண்டும், அதை உடைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் தான் இந்த இயக்கத்துக்கு தலைவராக வர வேண்டும் என்கின்ற உணர்வை நாங்கள் பெற்றிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இந்த அயோத்தியா பற்றிய உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கு மேலே வந்தபோது அந்த வழக்கை பதிவு செய்யக்கூடாது என்று வாதிட்டவர் நனி பல்கிவால் பல்கிவாலா.
இந்த வழக்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டு வரவே கூடாதுங்க. Judicial forum cannot decide title, cannot decide the title of a particular place on the basis of the myth. எப்போ ஒரு குழந்தை பிறந்துச்சு ராமர் அப்படின்னு சொல்றதை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கேள்விகளை உச்சநீதிமன்றம் கேட்க கூடாது என்று வாதிட்டு புத்தகத்தில் எழுதியிருக்காரு. எப்போ? எழுபத்தி மூணு எழுபத்தி நாலுல. அப்ப அவருக்கு தெரியாதுல்ல, கோகே மாறாலாம் வருவாங்க, ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துட்டு ராஜ்யசபாவுக்கு வந்துருவாங்கன்னு. பல விஷயங்கள் தெரியாதுல்ல. இதெல்லாம் நான் சொல்றதுல இருக்கு, ரெக்கார்டில் இருக்கு. இப்போ இவ்வளோ டிவி எதுக்கு வந்திருக்கு? அம்பேத்கர் தெரிஞ்சுக்கிறதுக்கா? ராஜா எதில் சிக்குவாங்க பாக்குறீங்க. நான் சொல்றது ஆதாரத்தோட சொல்றேன், வேற ஒன்றும் சொல்லியே. இப்ப ஏன் வந்து நம்ம திராவிடம் திராவிடங்கிறத Kalaignar ஏற்றுக்கொண்டார் என்பதை மெல்லியமாக சொல்றாரு அவர். எல்லோரும் தலித் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிற போது Kalaignar அதற்கு உடன்பாடு தான். நீங்க சொல்றீங்க புத்தகத்துல, கலைஞருக்கு அது உடன்பாடு தான். ரொம்ப கவனமாக கையாண்டிருக்காரு. ஒரு ரிசர்ச் புத்தகம் தான். என்ன கொஞ்சம் நட கொஞ்சம் கடுமையா இருக்கு தனித்தமிழ்ங்கிறதுனால, வேற ஒன்றும் இல்லை. நாங்களாம் ஐயா தமிழே படிச்சுட்டு இவர் மறைமலை அடிகளுக்கு மேலே போறாரு, அதான் கொஞ்சம் சிரமமா இருக்கு. இந்த ஆதி திராவிடர் திராவிடர் நுட்பம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த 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 அது அம்பேத்கரை ஒத்துக்கிட்டது தான். அதாவது சாதி ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பு, தலித் விடுதலைங்கிறதுல அம்பேத்கர் எவ்வளவு கவனமாகவும் மூர்க்கமாகவும் இருந்தாரோ அதற்கு அவர் அரசியல் சட்டத்தை நம்பினார். இந்தியா என்கிற முழு நிலப்பரப்பிலும் தீண்டாமை இருக்குன்னு நம்பினார். இந்தியாவில் இருக்கிற எல்லா இடத்துலையும் தீண்டாமை ஒழிலாம் தமிழ்நாடு மட்டும் தனியாக போறது விரும்புவாரா? விரும்ப மாட்டார். ஆனால் பெரியார் விரும்பியதற்கு காரணம் என்னவென்றால், அங்கதான் திராவிட நிற்கிறது. இந்த மண்ணில் இரண்டு பண்பாடு இருந்தது, ஆரிய பண்பாடு, திராவிட பண்பாடு. அதை நான் சொல்லல, சி பி ராமசாமி ஒத்துக்கிறார், அம்பேத்கர் ஒத்துக்கிறார். இப்ப நிர்மலா சீதாராமன் மாமிக்கு மட்டும்தான் அது புரியல. எல்லா அரசியல் ஆய்வாளர்களும் திராவிட பண்பும் ஆரிய பண்பு ரெண்டு இருந்துச்சு. There are two classical languages, இல்லைன்னு சொல்லலையே. சமஸ்கிருதம் ஒரு செம்மொழி, தமிழ் ஒரு செம்மொழி, ரெண்டு செம்மொழி தான். இன்னைக்கு ஏதோ செம்மொழிங்கிறாங்க. ரெண்டு பண்பாடு, திராவிட பண்பாடு, ஆரிய பண்பாடு. ஒன்று சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்டது, இன்னொன்று தமிழை அடிப்படையாக கொண்டு. தமிழ்னா கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் தாயே தமிழே உன் உதிரத்தே உதித்தெழுந்தே ஒன்று பல ஆயிடினும். இது திராவிட பண்பாடு. இந்த திராவிட பண்பாடுடைய எல்லா இலக்கியமும் சாதி பாராட்டல, சாதி கூடாதுன்னு, மனிதனை பிரிக்கவில்லை. பாணன் பறையன் கடம்பன் துடியன் நான்களது குலமும் அல்லன்னு இருக்கு. குலம் இருந்திருக்கு. குலம்னா அந்த அந்த வாழையடி தோட்டத்துல பழக்க வழக்கம். அன்னைக்கு என்ன, அன்னைக்கு வாட்ஸ்அப் இருந்துச்சா, டூ ஜி இருந்துச்சா, ஃபைவ் ஜி இருந்துச்சா? எங்க அக்கா தங்கச்சிகளே பதினஞ்சு கிலோமீட்டருக்கு தாண்டி பொண்ணு கேட்டாங்க, அப்பா கொடுக்க மாட்டார். ரொம்ப தூரம் என் பிள்ளை எப்படி பார்க்கறது பாரு. அப்ப அப்படி இருந்த காலத்தில் ஒரு ஒரு நிலம் சார்ந்த அமைப்பு, மருத நிலத்துல நெய்தல் நிலத்துல எங்கெங்கெல்லாம் இருந்தார்களோ அப்படிதான் குலம் இருந்திருக்கும். ஆனா குலம் வேறு, ஜாதி வேறு. குலம் வேற்றுமை படைக்கவில்லை. அப்படி இருந்த சமூகம் இந்த திராவிட சமுதாயம். ஆனால் அவருடைய சமுதாயம் நால்வர்ண சமூகம். அது கடவுளே படைத்தது.
இது கடவுளே ஒப்புக்கொண்டது. அப்ப அந்த இரண்டு பண்பாட்டு தளங்களில் திராவிடத்தில் தமிழில் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லுகின்ற தத்துவம் இருந்த காரணத்தினால் சாதி குறித்த தீர்வு, தீண்டாமை குறித்த தீர்வு திராவிடத்திலேயே இருக்கிறது, தமிழிலேயே செய்யலாம் என்று நம்பிய இயக்கம் திராவிட இயக்கம். இந்த இயக்கம் வடநாட்டில் இல்லாத காரணத்தினால் அம்பேத்கருக்கு தலித் ஒழிப்புக்கு இந்தியா தேவைப்பட்டது. அவங்கள்ட்ட அந்த மருந்து இல்லை, அந்த மொழி. ஏன்னா சமஸ்கிருதம் சொல்லலை, சமஸ்கிருதம் வேறுபாட்டை கொண்டு வந்துச்சு. இந்த நுட்பத்தோடு தான் அம்பேத்கரையும் உள்வாங்கிக் கொள்கிறார். ஏன்னா பெரியாரே சொன்னார், எனக்கு ஒரு தலைவர் இருக்காருன்னா நான் யாரையும் தலைவர் ஏற்றுக்க மாட்டேன், எனக்கு ஒரு தலைவர் இருக்காருன்னா அம்பேத்கர் தான் தலைவர் பெரியார். இன்னும் சொல்ல போனா ஆதி திராவிட மாநாட்டில் போய் அவரை விட சார் என்ன பிரச்சனைனா, பெரியார ஒரு ஒரு ஆளு ஃப்ராடுங்கிறாங்க அந்த உள்ள. என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கான தலைவர் அம்பேத்கர் தான், என்னால முழுசா பேச முடியல, நீங்கள் அவரை பாராட்டுங்கள், அவரை பின்பற்றுங்கள் அப்படின்னு சொன்னவர். நீங்க என்ன கேட்கிறேன், எதையாவது ஒரு திருடுறது தானே ஃப்ராடுத்தனம் பண்ணணும். பெரியார் பெரிய ஜாதிக்காரன் சொல்லி கொண்டவர், ஆனால் சின்ன ஜாதிக்காக பாடுபட்டார். ஆண் திமிரா இருக்கணும், ஆனா பெண்ணுக்காக போராடினார். பெரிய பணக்காரர் ஏழைகளுக்காக போராடினார். அவர் ஏன் ஃப்ராடு பண்ணணும்? எனக்கு ஒன்றும் புரியல. ஃப்ராடு பண்ணணும்னா கீழே இருந்து கீழே இருந்து மேலே போறதுக்கு ஃப்ராடு பண்ணணும். மேலே இருக்கிற எல்லாத்தையும் விட்டுட்டு, சாதி பெருமையை விட்டுட்டு, பணப்பெருமையை விட்டுட்டு, ஆண்கிற அகம்பாவத்தை விட்டுட்டு, எல்லாத்தையும் விட்டு விட்டு கீழே இறங்கி வந்து கீழே உட்கார்ந்து சக மனிதனோடு போராடிய ஒரு மனிதரை இன்றைக்கு ஃப்ராடு என்று சொல்லக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டில் வந்துவிட்டது என்றால் நீலமும் கருப்பும் சிவப்பும் இன்னமும் தூங்கி கொண்டிருக்கிறோமா என்கின்ற கேள்வியை இன்றைக்கு நான் வைத்துக் கொண்டிருக்கிறோம்.
தலைமுறைகளை தாண்டி தரத்துடன் மின்னும் தனித்துவம் நிறைந்த கடை ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.